இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் நடக்கிற சப்தஸ்தானங்கிற ஏழு ஊர் பல்லாக்கு வரதை தான் பார்க்க போகிறோம். இந்த பல்லாக்கில் உள்ள சுவாமி பேர் நெய்யாடியப்பர். இது திருநெய்தானத்தில் இருக்கார் இந்த சுவாமி. சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி காலம்புற எல்லாரும் கிளம்பி ஒரு அஞ்சு மணிக்கு போனால் திருவையாறில் கோபுர தரிசனம்ன்ட்டு கோபுரத்துக்கு தீபாராதனை காமிப்பாலாம். அதை பார்த்துட்டு அங்கேருந்து எல்லா ஜனங்களும் என்ன பண்ணுறா, சப்தஸ்தானங்கிற ஊர் ஏழு ஊர் இருக்குது. சப்தஸ்தானம்னா ஏழு ஊர். முதல்ல திருவையாறுலேருந்து ஆரம்பித்து எல்லா ஜனங்களும் திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிக்குடி, திருக்கண்டியூர், திருப்பூந்துருத்தி, அதுக்கப்புறமா வந்து தில்லஸ்தானத்துக்கு வந்துடுறாங்க. சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி நைட்டு இங்கே காவிரி கொள்ளிடக்கரையில் ஒரே கூட்டம். எல்லா சுவாமியும் வந்து இருக்கிறதுனால ஒரே கூட்டமாக லைட்டு, வான வேடிக்கை எல்லாம் போட்டு ரொம்ப ஜெகஜோதியாக பண்ணுறா. வழி பூரா இந்த குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருள், பீங்கான் சாமான்கள் எல்லாம் நிறைய கடை போட்டு வச்சுருக்காங்க. ஜனங்க அதை பார்த்துக்கிண்டு அப்படியே ஒவ்வொரு கோயிலாக போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டுருக்கா. கால்நடையாகவே போகிறாங்க. அந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல். சித்திரை மாதம் அக்னி நட்சத்திரம், சரியான வெயில். அப்படி இருந்தும் அவளுக்கு அந்த பக்திங்கிறதுனால எல்லாருமே லட்சியம் பண்ணாமல் இந்த கிராமத்து ஜனங்கள்லாம் ரொம்ப ஏழு ஒரு கோயிலையும் பார்த்துடணுங்கிற ஒரு நம்பிக்கையில் எல்லாரும் கிளம்பி போயின்னு இருந்தாங்க. கோவிலை சுற்றி வழிநடுக அன்னதானம், நீர்மோர் பந்தல் அமைச்சு அங்கங்கே நீர்மோர் வழங்கின்னு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு திருவையாறை பார்த்துட்டு திருப்பழனங்கிற ஊருக்கு வந்தோம். அங்கே ரெண்டு சைடும் ரெண்டு பேர் பெரிய பெரிய விசிறி வச்சு விசிறி வா பக்தர்களுக்கெல்லாம் கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தா. இந்த திருப்பழனம் கோவிலில் உள்ள சுவாமி பேர் அமிர்தநாயகி சமேத ஆபத் சகாயேஸ்வரர். இவர் வந்து ஐஸ்வர்யத்தை அள்ளி தர தருவார் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தா. ஐஸ்வர்யம் அளிக்கும் சிவன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தது. நீங்களும் வந்து இவரை தரிசனம் பண்ணிவிட்டு ஆபத் சகாயேஸ்வரரையும் அமிர்தநாயகியையும் தரிசனம் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து திருச்சோற்றுத்துறை. இந்த விழாவே நந்தியம்பெருமாள் கல்யாணங்கிறதுனால வழிநடுக எல்லார் வீட்டு வாசல்லையும் வாழை மரம், மாவிலை தோரணம்லாம் கட்டி ரொம்ப அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க ஒவ்வொரு வீட்லேயும். எல்லா கோவில்லையும் கும்பாபிஷேகம் நடக்க போகிறதுனால எங்களால் ஃபுல் கோபுரத்தையும் எடுக்க முடியல. அங்கங்கே திரை போட்டு மறைச்சி வச்சுருக்காங்க. கோவில் சுவாமி பேர் அன்னபூரணி சமேத ஓதவனேஸ்வரர். அன்னபூரணிக்கு நல்லா அலங்காரம் பண்ணி சந்தன காப்பில் அலங்காரம் பண்ணியிருந்தா ரொம்ப அழகாக இருந்தது. அங்கங்கே அன்னசத்திரம் நிறைய கட்டி விட்டுருக்கா இந்த ஓதவனேஸ்வரர் கோயில் பக்கத்தில். இந்த சத்திரத்தில் வேத பாராயணமும் பக்கத்துலேயே அன்னதானமும் பண்ணிட்டு இருந்தா.
அடுத்தது நம்ம திருவேதிக்குடிங்கிற ஊரை தான் பார்க்க போகிறோம். அந்த ஊர் சுவாமியை தான். திருவேதிக்குடியில் வேதபுரீஸ்வரர், மங்கையர்க்கரசி அம்பாள் பேர். அம்பாள் வந்து திருமண கோலத்தில் இருக்கிறதுனால இங்கே திருமணம் ஆகாதவாரெல்லாம் வந்து வேண்டிண்டா திருமணம் கைகூடும் அப்படிங்கிறா. இங்கே வந்து அம்பாள் சன்னதியில் மகாவிஷ்ணு தீர்த்த பாத்திரத்தோட அம்பாளை வந்து சிவன்கிட்ட கரம் பிடித்து கொடுக்குற மாதிரி ஒரு திருக்கோலம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. சந்தன காப்பு அலங்காரத்தில் அன்றைக்கி அம்பாள் ரொம்ப அழகாக இருந்தா. அதனால் திருமணம் ஆகாத குழந்தைகள் இருந்தால் அவளை இந்த ஸ்தலத்துக்கு அழைச்சின்னு வந்து அம்பாளுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணினோன்னா சீக்கிரமே திருமணம் கைகூடும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து திருக்கண்டியூர். இந்த கோயில் சிவபெருமான் வந்து பிரம்மாவோட ஐந்தாவது தலையை தன்னோட சூலாயுதத்தால் கொய்துடுறார். அதனால இந்த ஊர் சிவபெருமானுக்கு பிரம்மசிரகண்டீஸ்வரர்னு பேர். அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து திருப்பந்துருத்தி அப்படிங்கிற சிவஸ்தலம். இந்த கோவிலில் எல்லா அதிகார நந்தியிலேருந்து எல்லா நந்தியுமே கொஞ்சம் நகர்ந்து சன்னதிக்கு நேராக இல்லாமல் கொஞ்சம் தள்ளினா மாதிரி தான் இருக்குது. அதுக்கு காரணம் சி திருஞான சம்பந்தருக்கு வழி விலகி காட்சி கொடுத்ததா ஐதீகம். இந்த கோவில் சுவாமி பெயர் புஷ்பவனநாதர், சௌந்தரநாயகி அம்பாள் பெயர். அம்பாள் ரொம்ப பெரிய அம்பாலாக சூப்பராக சந்தன காப்பு அலங்காரத்தில் காட்சி தந்துன்னு இருந்தா. அங்கே அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு வர வழியில் தான் கிருஷ்ணலீலா தரங்கிணி பாடின நாராயண தீர்த்தருடைய ஜீவ சமாதி இருக்குது அப்படின்னு சொன்னார் டிரைவர். சரின்னுட்டு அதையும் போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வந்தோம். அவருடைய ஆராதனை தினத்தன்னைக்கு இந்த மேடையில் தான் கச்சேரியெலாம் பண்ணி தியாகராஜ உற்சவம் மாதிரி பண்ணுவா அப்படின்னு சொல்லின்னு இருந்தா. அதையும் பார்த்துட்டு வர வழியில் பந்தல் காட்சின்னு ஒரு இது இருக்குது, அது கண்டிப்பாக பார்த்தே ஆகணுமான்னார் டிரைவர். சரின்னு போய் பார்த்தா வாழை மரம் நுங்கு எல்லாம் அலங்காரமாக கட்டியிருந்தாங்க. உள்ளெல்லாம் ஒரே வீட்டில் உள்ள என்னென்ன பொருள் உண்டோ அத்தனையும் கட்டி வச்சுருக்காங்க அந்த பந்தல் காட்சியில். அதில் பார்த்தா ஒரு பாம்பை வேற ஒரு கூண்டில் வச்சு அதையும் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே பயமாக இருந்தது. எங்கேயாவது தொப்புன்னு தலையில் விழுந்துருமோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நாங்கள் வந்துட்டோம் பட்டுன்னு உடனேவே. அதில் தேள் பூரா எல்லாமே இருக்குமா. அது பார்த்துட்டு இதில் இது இல்லை அப்படின்னு சொன்னாக்க அவங்களுக்கு ஏதோ பைசா தருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லின்னு வந்தார் அந்த டிரைவர். கடைசியாக நாங்கள் திருநெய்தானத்தில் உள்ள நெய்யாடியப்பரையும் பாலாம்பிகையையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தோம்.
ஏழு ஊர்லேயுமே பல்லாக்கில் அம்பாலையும் சுவாமியும் அலங்காரம் பண்ணி புறப்படுறதுக்கு ரெடியாக வச்சுருந்தாங்க. ஏழு ஊர் பல்லாக்கும் ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு பல்லாக்கை அழைச்சிண்டு ஏழு ஊர் பல்லாக்கும் இந்த திருநெய்தானம் காவிரி கரைக்கு நைட்டுக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன். இந்த ஏழு ஊரையும் நீங்களும் என்னோட சேர்ந்து பார்த்துருப்பேன்னு நம்புகிறேன். இந்த சப்தஸ்தானத்துக்கான கதை என்னங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங்.